ஆர்ஆர்பிலேருந்து, அதாவது ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுலேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க கிராஜுவேட் லெவலுக்கு. ஸோ அந்த கிராஜுவேட் லெவல் எக்ஸாமினேஷன் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே tnpsc படிக்கக்கூடிய ஆஸ்பிரன்ட்ஸ் இந்த எக்ஸாம்ஸ்க்கு எந்த வகையில் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து ஃபுல்லாக சொல்கிறேன். ஸோ நீங்கள் tnpsc க்கு படிச்சுட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் என்னென்ன சிலபஸ் எல்லாம் உங்களுக்கு காமனாக இருக்குது, எப்படி வந்து இந்த எக்ஸாம்ஸ் எழுதலாம், இது தமிழில் இருக்கானா அதை பற்றின ஒரு டீட்டெயில்ஸ், ஓகே, எவ்வளோ வேகன்சிஸ் இருக்கும், எந்த அளவுக்கு காம்படிஷன் இருக்கும் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து கொடுக்குறேன். ஸோ நீங்கள் tnpsc க்கும் படிங்க. ஸோ இதையும் ஒரு ட்ரையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா அட்டன் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ எந்த மாதிரியான சிலபஸ் கம்பேரிசனில் எப்படி வந்து சிமிலராக இருக்குது, எதெல்லாம் சிமிலராக இருக்குது, என்ன எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட போகிறீங்க அப்படிங்கிறத மட்டும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து இந்த வருஷம் 2025க்கான நோட்டிஃபிகேஷன். இது வந்து graduate level. So any degree முடிச்சவங்க இந்த எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம். இது கூடவே வந்து இன்னொரு 10 நாளில், இன்னொரு 1 வீக்கில் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு 12th லெவலுக்கான போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமினேஷன் தான் இருக்க போகுது. ஸோ இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய கிராஜுவேட் லெவல் எக்ஸாமினேஷன் பற்றி நம்ம வந்து பார்த்துடலாம், ஓகேவா? ஸோ நம்ம ஆர்ஆர்பி வெப்சைட்டில் இது ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. 14ஆம் தேதியிலேருந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்ம tnpsc குரூப் 2 எக்ஸாமில் பிஸியாக இருந்தனால அதை பற்றி அப்டேட் பண்ணல. இப்போ தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து என்றைக்கு க்ளோஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தா கரெக்டாக ஒரு மாதம் இருக்குது. ஸோ 13ஆம் தேதி, அக்டோபர் 13ஆம் தேதி க்ளோஸ் ஆகுது. ஸோ அதுக்குள்ளே அப்ளை பண்ணி முடிக்கணும், சரிங்களா? ஸோ பேமெண்ட் பண்ணுறதுக்கும் டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 15ஆம் தேதி வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 14லேருந்து 15ஆம் தேதிக்குள்ளே பண்ணிவிடுங்க, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய அப்ளிகேஷன் ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா ஸோ அதுக்கான டைமிங் கொடுத்துருக்காங்க. 25ஆம் தேதி வரைக்கும் அதுக்கான டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ இது வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு இப்போ அப்ளிகேஷன் இப்போ போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஒரு டிகிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். என்னென்ன போஸ்டிங்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. என்னென்ன வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா chief commercial cum ticket supervisor, ஓகேவா? அப்புறம் station master, goods train manager, junior account assistant cum typist. இப்போ group 4 எழுதுங்க, டைப்பிஸ்ட் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து டைப்பிஸ்ட் அதுக்கான போஸ்டிங்கும் இதில் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இதுவும் நீங்கள் வந்து எலிஜிபிளாக இருப்பீங்க, ஓகேவா? டைப்பிஸ்ட் இல்லாதவங்க மீதி இந்த போஸ்ட்டுக்கெலாம் வந்து நீங்கள் எலிஜிபிளாக இருப்பீங்க, ஓகேவா? டைப்பிஸ்ட்னா டைப்பிங் ஒரு சர்டிஃபிகேட் வேணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு டெஸ்ட் வந்து computer based typing skill test தான் பண்ணுவாங்க. அதனால் எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஆனால் ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு அட்வான்டேஜ். ஸோ அதை வந்து ஈஸியாக வந்து என்ன பண்ணலாம், கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா நார்மலாக இருக்கிற ஒரு கேண்டிடேட்ஸும் அதை பண்ணலாம். ஸோ எப்படி டெஸ்ட் வைக்க போகிறாங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா லெவல் 6ல் இருக்கக்கூடியது, மீதி எல்லாம் லெவல் 5ல் இருக்கக்கூடிய போஸ்ட்டு. ஸோ இனிஷியலாக எவ்வளோ பேர் இருக்கும்? லெவல் 6ல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு 35,400 ரூபா அப்படிங்கிற மாதிரி சேலரி ஸ்டார்ட் ஆகும். ஸோ பட் இதுக்கு வந்து மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் இருக்குது. அது என்ன B2, A2, A2, C2 அப்படின்னா அது மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் இருக்குது. இப்போ பாருங்கள், அதை பற்றி சொல்லிடலாம். Medical standard உங்களோட விஷன் எப்படி இருக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ A2 அப்படின்ட்டு இருந்தால் சரிங்களா, ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கணும் எல்லா ஆஸ்பெக்ட்லேயும். உங்களுக்கு வந்து விஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6/9 சரிங்களா, ஓகே இருக்கணும். ஓகே, இல்லை 6/9 வித்தவுட் கிளாஸ். ஓகேங்களா, வித்தவுட் கிளாஸ் இருக்கணும், அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா A3னா with or without glass 6/9 இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களோட பவர் நியர் விஷன்னா எவ்வளோ இருக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கண்டிஷன்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ப்ராப்பராக ஒரு செக்கப் பண்ணிவிட்டு மெடிக்கல் செக்கப், மெடிக்கல் டெஸ்ட்டும் தனியாக கண்டக்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுக்கு எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இல்லை எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு நார்மல் விஷன் 6/6 இருக்குன்னா எல்லா போஸ்ட்டுக்கும் எலிஜிபிள். ஓகேங்களா? ஸோ இல்லை அப்படின்னா இப்போ B2 கொடுத்துருக்காங்க, B2 இருக்குது அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து distance vision 6/9, 6/12 with or without கிளாஸஸாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், எலிஜிபிளாக இருப்பீங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? புரியுதா? விஷன்னா என்ன அப்படிங்கிறதுக்கு இங்கே A2, B2, C2, C-2 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ அதுக்கான கேட்டகரி. ஸோ நீங்கள் வந்து இதுக்கெலாம் வந்து கண்டிப்பாக வந்து என்ன பண்ணணும், கிளாஸ் வந்து போடாமல் இருக்கணும். இதுக்கெல்லாம் போட்டிருந்தாலும் இந்த விஷன் இருந்தால் ஓகே. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பவர் இருக்கிறவங்க மட்டும்தான் ஸ்டேஷன் மாஸ்டருக்கு அப்ளை பண்ண முடியும். நீங்கள் பார்த்தோம்ல ஸ்டேஷன் மாஸ்டருக்கான போஸ்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்களா? ஸோ வித்தவுட் கிளாஸஸ் இருக்கணும். ஓகேவா? கண்ணாடி போட்டுவிடக்கூடாது. அது வந்து A2 category. சரிங்களா? அப்போது A2வில் வர்றது இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கிளாஸஸ் போடாமல் இருக்கும். மீதி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வித் ஆர் வித்தவுட் கிளாஸஸ் இந்த பவரில் இருந்தால் ஓகே. ஓகேவா? சரியா? அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஏஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏஜை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து நார்மல் டைமில் 33 வயசு வரைக்கும் எலிஜிபிளாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் சரிங்களா, prescribed age in normal courses. But இதுக்கு வந்து ஏஜ் அப்ளிகபிள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 36 வயசு வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா போஸ்ட்டுக்குமே 18லேருந்து 36 வயசு வரைக்கும் எலிஜிபிள் ஆவீங்க. ஓகேவா? இது வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு. ஓகேவா? இப்போ ஒவ்வொரு போஸ்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, ஒட்டு மொத்தமாக 8113 வேகன்சிஸ் இருக்குது. இது வந்து நம்ம தமிழ்நாடு, சென்னை அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க, இது ஆல் ஓவர் இந்தியா.
நம்ம படிச்சிருக்கோம்ல எத்தனை ஆர்ஆர்பிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு, அத்தனை ரீஜனில் இருக்கக்கூடிய வேக்கன்சிஸ் எல்லாம் சேர்த்து தான் இது ஆல் ரயில். சரியா? எல்லா ரீஜனல் ரயில்வேவுடைய வேக்கன்சிஸ் எல்லாம் சேர்த்து தான் 8000. இந்தியா முழுவதுக்கும் இதுதான். இந்தியா ஃபுல்லாக காம்பீட் பண்ண போகிறாங்க ஒட்டுமொத்தமாக. இதை வந்து பிரிப்பாங்க, ரீஜனல் வைஸ் பிரிப்பாங்க, சென்னை ஜோன் வைஸ் பிரிப்பாங்க. சென்னை தனியாக பிரிப்பாங்க, ராஞ்சி, காஷ்மீர் அந்த மாதிரி தனித்தனியாக வந்து ரீஜனை வச்சு பிரித்து வச்சுருவாங்க. ஸோ நம்ம அந்த ரீஜனுக்குள்ளே எவ்வளோ வேகன்சி இருக்கோ அதுக்குள்ளே நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். பட் யார் வேணாலும் எங்கே வேணாலும் அப்ளை பண்ணலாம். அதை வந்து சொல்கிறேன். இப்போ வந்து 18லேருந்து 36 வயசு அப்படின்னா ஒரு அன்ரிசர்வ்டு இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா upper limit for date of birth 1980 இந்த டேட்டில் பிறந்தவங்களா இருக்கணும். 89க்கு அப்புறம் பிறந்தவங்களா இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு முன்னாடி பிறந்தவங்களா எலிஜிபிள் கிடையாது. ஸோ அதே மாதிரி ஓபிசி, நம்ம எல்லாம் அங்கே வந்து பிசி, எம்பிசி எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஓபிசி கேட்டகரியில் வந்துடுவோம். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, 86 வரைக்கும் நீங்கள் எலிஜிபிள். இந்த டேட் வரைக்கும் பிறந்தவங்க, அதுக்கப்புறம் பிறந்தவங்க எல்லாம் எலிஜிபிள். ஓகேங்களா? அதே மாதிரி எந்த டேட் லோயர் டேட் அப்படிங்கும்போது 1/1/2007க்கு முன்னாடி பிறந்தவங்க எலிஜிபிள். ஓகேவா? எஸ்டியாக இருந்தால் 84க்கு அப்புறம் பிறந்தவங்க எல்லாருமே எலிஜிபிள். 2/1/1984க்கு அப்புறம் பிறந்தவங்க எல்லாருமே எலிஜிபிள். சரிங்களா? ஸோ இது வந்து 18 to 36 age அப்படிங்கிறது. பட் இதில் நமக்கு எப்பயுமே ரிசர்வேஷன் தனியாக வந்து ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்கல்ல, ஏஜ் ரிலாக்ஸேஷன், அதுவும் இருக்குது. சரிங்களா? ஓபிசியாக இருந்தால் ஒரு 3 இயர்ஸ் எக்ஸ்ட்ரா 3 இயர்ஸ் கொடுப்பாங்க. அப்போ 36 அப்படிங்கிறது ப்ளஸ் 3 ஆட் பண்ணி 39 ஆகிடும். சரிங்களா? ஸோ இது வந்து இன்னொரு 3 இயர்ஸ் நீங்கள் வந்து முன்னாடி போய்க்கலாம். அதே மாதிரி இவங்களுக்கு எஸ்சி எஸ்டியா, ஸோ அவங்களுக்கு கொடுத்துருக்கூடிய ரிசர்வேஷன் 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன், இந்த மாதிரி அந்த ரிலாக்ஸேஷன் இருக்குது. நீங்கள் ஓபிசியில் வந்து எல்லாருமே ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கணும். அதில் நான் கிரிமி லேயர், ஆனுவல் இன்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 லேக்ஸ்க்குள்ளே இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லாருமே நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா ஓபிசி கேட்டகரிக்குள்ளே வந்துடுவீங்க. சரியா? இல்லை அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரியில் தான் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு பிசி எம்பிசியாக இருந்தீங்கன்னா ஓபிசி சர்டிஃபிகேட் மஸ்ட். அதை நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், இ-சேவை மையங்களை போய் அப்ளை பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. சரியா? ஓகே, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான், அதர் பேக்வர்ட் கிளாஸ் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வாங்கி வச்சுக்கோங்க. அது மட்டும் எக்ஸ்ட்ரா ஸ்டெப். சரி, ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்களா, ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு ஸோ நீங்கள் அது ப்ராசஸ் நான் அது தனியாக கூட வீடியோ போடலாம். உங்களுக்கு ஒரு ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி வேணும், எப்படி tnpsc பண்ணுவோம் அந்த மாதிரி இதையும் வச்சுக்கோங்க. ஓகே, எந்த ஆர்ஆர்பிக்கு வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஆனால் ஏதாச்சும் ஒரு ஆர்ஆர்பிக்கு தான். Apply to only one RRB. சரியா? நீங்கள் ஒன்றுக்கு மேலே அப்ளை பண்ணிங்கன்னா எல்லா அப்ளிகேஷனையும் நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு ஆர்ஆர்பி ஜோனுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். More than one not allowed, only one. அப்படி பண்ணிங்கன்னா எல்லா அப்ளிகேஷனும் கேன்சல் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அடுத்து எந்த மாதிரியான ஸ்டேஜஸ் இருக்கும் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான ஸ்டேஜஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக தான் இருக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட், சிபிடி. இப்போ நம்ம குரூப் 2 மெயின்ஸ்க்கு எழுதுவோம்ல, அந்த மாதிரி சிபிடி டெஸ்ட்டாக இருக்கும். அதில் ஸ்டேஜ் ரெண்டு ஸ்டேஜாக இருக்கும். ஸ்டேஜ் 1 அண்ட் ஸ்டேஜ் 2 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்டேஜில் எக்ஸாம் நடக்கும். நம்ம ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் மாதிரி தான். இப்போ இது ப்ரிலிம்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளியர் பண்ணவங்களில் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 டைம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, மெயின்ஸ்க்கு செகண்ட் ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. சரிங்களா? சிலபஸ் என்னென்னா சேம் சிலபஸ் தான் ரெண்டுக்கும். ஓகேவா? அது என்னென்ன சிலபஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? ஓகே, இது தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டு ஸ்டேஜாக எக்ஸாமினேஷன் நடக்கும். Okay, CBT test, 2 stages of computer based test. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில போஸ்ட்டுக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அது நடக்கும். சிலது டைப்பிங்க்கு வந்து டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட்டுன்னு நடக்கும். அதுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து மூணு இது நடக்கும். சரிங்களா? எதுக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட் அப்படின்னா ஸ்டேஷன் மாஸ்டருக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட்டு நடக்கும். டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் வந்து சீனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்கு நடக்கும். அப்புறம் ஜூனியர் அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் கம் டைப்பிஸ்ட்டுக்கு டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் நடக்கும். சரிங்களா? மற்றவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஸ்டேஜ் எக்ஸாமினேஷன் நடக்கும். அதாவது goods train manager, senior commercial cum ticket supervisor, இவங்களுக்கு வந்து ரெண்டு ஸ்டேஜ் எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் நடந்துடும். சரிங்களா? இது ப்ராசஸ். இது இந்த டேபிள் பாருங்கள், உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். ஷார்ட் லிஸ்ட் எவ்வளோ சொன்னேன், செகண்ட் ஸ்டேஜுக்கு 115 டைம்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா computer based aptitude test, typing skill டெஸ்ட்டுக்கெலாம் வந்து 8 டைம்ஸ் வந்து இது பண்ணுவாங்க. சரியா? இது ப்ராசஸ். இந்த எக்ஸாமில் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. 3ல் 1 பங்கு நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. நெகட்டிவ் மார்க்கிங்னா என்ன? ஸோ நீங்கள் வந்து 3 கொஷின் வந்து அட்டன் பண்ணுறீங்க. சரியா? அதாவது ஒரு கொஷின் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு கொஷின் அட்டன் பண்ணுறீங்க, அட்டன் பண்ணி அது தப்பான ஆப்ஷனை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு வரக்கூடிய மார்க்கும் போயிடுச்சு. எக்ஸ்ட்ராவாக நீங்கள் எடுத்த மார்க்லேருந்து 0.33 மார்க் வந்து ரெடியூஸ் ஆகும். சரியா? அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? புரியுதா? 3ல் 1 பங்கு மதிப்பெண்கள் போகும் அப்படிங்கிறது அர்த்தம். சரியா? ஒரு கொஷின் அட்டன் பண்ணுறீங்க, தப்பாக போட்டிங்கன்னா அந்த கொஷினுக்கான மார்க்கும் போச்சு, அடிஷ்னலாக -3 மார்க் வந்து போகும். சரிங்களா? எடுத்து ஒரு கொஷின் அட்டன் பண்ணீங்க, தப்பு அப்படின்னா ஒரு மார்க் தான் போகணும் இல்லை, 0.33 நெகட்டிவ்ல இருக்கும் உங்களோட ஸ்கோர். சரியா? புரிஞ்சுதா? அடுத்து இது தெரிஞ்சுக்கோங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சொன்ன மாதிரி ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் ரிசல்ட் வரல அப்படின்னாலும் not eligible. Result வந்தவங்க மட்டும் எலிஜிபிள், எனி டிகிரி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், எந்தெந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் எப்படி நடக்கும்னு பாருங்கள். ஸோ ஏற்கனவே பார்த்தது தான். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து எல்லாத்துக்கும் காமன், இந்த போஸ்ட் எல்லாத்துக்கும் காமனாக எழுதிடுவீங்க. செகண்ட் ஸ்டேஜும் எல்லாரும் காமனாக அட்டன் பண்ணிடுவீங்க. புரிஞ்சுதா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு senior cum typist, junior account assistant typist, இது ரெண்டுக்கும் டைப்பிங் டெஸ்ட் நடக்கும். இந்த ஸ்டேஷன் மாஸ்டருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட்னு ஒன்று நடக்கும் மூணாவதாக. இப்போ 1 2 இது மூணாவது ஸ்டேஜ். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் ஸ்டாண்டர்ட், அப்புறம் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். ஸோ இது எல்லாமே வந்து அதன் பிறகு நடக்கும். சரி, எக்ஸாம் வந்து என்ன மாதிரியான ஒரு பேட்டர்னில் நடக்குது? மொத்தமாக உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேஜ் எக்ஸாமினேஷன் இப்போ வந்து CBT 1 நடக்குதுன்னா ஜென்ரல் அவேர்னஸ் இருக்கும், ஒரு 40 கொஷின் இருக்கும். மேத்தமெட்டிக்ஸ் 30 கொஷின், ஆப்டிடியூட் படிக்கிறோம்ல அதே டாபிக் ஆப்டிடியூட். அப்புறம் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் அதில் 30 கொஷின். இப்போ குரூப் 2 மெயின்ஸுக்கு நம்ம படிப்போம். ஸோ அந்த மாதிரி ரீசனிங் தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாம் இப்போ இந்த ஜென்ரல் அவேர்னஸில் என்னென்ன சப்ஜெக்ட் நம்ம படிக்கிற சயின்ஸு, அதே மாதிரி பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ் எல்லாம் தான் இருக்க போகுது. ஸோ மொத்தமாக 100 கேள்விகளாச்சு. இந்த ஒரு கேள்விக்கு ஒரு மார்க், சரியா? Each of 1 mark. ஒன்று தப்பு பண்ணீங்க அப்படின்னா 0.33 மதிப்பெண்கள் ரெடியூஸ் பண்ணுவாங்க. நெகட்டிவ் மார்க் இருக்குது, ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க், சரிங்களா? PWD candidates 120 minutes time தராங்க, அது ஓகே. செகண்ட் ஸ்டேஜ் எக்ஸாமினேஷன் பாருங்கள், அதே 90 மினிட்ஸ் தான். ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதில் 20 கொஷின் ஆட் ஆகும். இது 50 கொஷின், ஜென்ரல் அவேர்னஸ் 50, மேத்தமெட்டிக்ஸில் 35, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்கில் 35, மொத்தமாக 120 கொஷின். இங்கேருந்து ஒரு 20 கொஷின்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான். பட் படிக்கிற கண்டென்ட் என்ன சேம் கண்டென்ட் தான். ஸோ இதுக்குள்ளே உங்களை வந்து என்ன 90 மினிட்ஸில் 120 கொஷின்ஸ் அட்டன் பண்ணணும். 90 மினிட்ஸில் இங்கே 100 கொஷின்ஸ். அப்போ ஒரு கொஷின் அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு கம்மி. நல்லா தெரிஞ்சால் மட்டும்தான் அட்டன் பண்ணணும், தெரிஞ்ச கொஷின் மட்டும் தான் அட்டன் பண்ணணும். தப்பாக அட்டன் பண்ணிங்கன்னா வர மார்க்கும் போயிடும், ஓகேவா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் செலக்டிவாக வந்து நல்ல அட்டம்ப்ட், குட் அட்டம்ப்ட் வந்து கொடுத்தா போதும். எல்லாத்தையும் அட்டன் பண்ணுற பேர் வழியில் எல்லாத்தையும் அட்டன் பண்ணணும், tnpsc மாதிரி அட்டன் பண்ணிலாம் விட முடியாது. செலக்டிவாக வந்து நம்ம என்ன பண்ணணும், நல்லா தெரிஞ்ச கேள்விகள் அக்யூரஸியாக இருக்கிறத அட்டன் பண்ணோம் அப்படின்னா மார்க் நமக்கு வரும், சரியா? தப்பாக இருக்கிறத அட்டன் பண்ணி, தெரியாததை அட்டன் பண்ணி தப்பாச்சுன்னா நமக்கு நம்ம எடுத்த மார்க்லேருந்து மைனஸும் பண்ணிடுவாங்க, சரியா? 3 கேள்வி தப்பு பண்ணிங்கன்னா ஒரு மார்க் போயிடுச்சு. 3 கேள்வி தப்பு பண்ணால் ஒரு மார்க் போயிடுச்சு, ஓகேவா? ரைட். ஸோ அடுத்து வந்து கம்ப்யூட்டர், இதை நம்ம முன்னாடி சொன்னது தான். அடுத்தடுத்த ப்ராசஸ் இது நடக்கும். இப்போதைக்கு இது தெரிஞ்சுக்கோங்க. டைப்பிங் டெஸ்ட் அப்படின்னா உங்களுக்கு வந்து பர்சனல் கம்ப்யூட்டரில் தான் வந்து டெஸ்ட். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறோம் இல்லையா, அந்த கம்ப்யூட்டர் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதில் தான் லேபில், கம்ப்யூட்டர் லேபில் ஏதாவது ஒரு காலேஜில் உங்களுக்கு அனுப்புவாங்க. ஸோ அங்கே போய் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த டைப்பிங் டெஸ்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இங்கிலீஷாக இருந்தால் இங்கிலீஷில் டைப்பிங் டெஸ்ட் வைப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 30 words per minute, 30 words per minute அடிக்கணும். நம்ம ஹிந்தியில் பண்ணும் போதெல்லாம் அவங்களுக்கு நம்ம இங்கிலீஷ் மட்டும்தான். இந்தியா இருந்தால் உங்களுக்கு 25 வேர்ட்ஸ் பர் மினிட் பண்ணிட்டோம் அப்படின்னா தப்பு இல்லாமல் நல்ல அக்யூரேசியோட பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் குவாலிஃபை பண்ணணும். எவ்வளோ தான் பண்ணாலும் இதில் குவாலிஃபை பண்ணணும், சரிங்களா? இதில் குவாலிஃபை பண்ணால் தான் உங்களுக்கு வந்து போஸ்ட், சரியா, ஜாப். ஸோ இது தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து ஆர்ஆர்பி சென்னை, சரி இவ்வளோ 8000 வேகன்சி சொன்னீங்க. ஆர்ஆர்பி சென்னை நம்ம ரீஜனில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளோ போஸ்ட் இருக்குது, ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ், ஒவ்வொரு கேட்டகரி வைஸ் எல்லாம் ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துட்டாங்க, சரியா? ஒட்டு மொத்தமாக இருக்கக்கூடிய வேகன்சிஸ் 436 வேகன்சிஸ் தான் சென்னை ரீஜன். இப்போ நான் வந்து ஆர்ஆர்பி சென்னைக்கு அப்ளை பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க.
436 போஸ்டிங் தான் நம்ம காம்படிட் பண்ணுவோம். இப்போ கட் ஆஃப் ரொம்ப அதிகமாக இருக்கும். சரியா? ஸோ 120 கேள்வி செகண்ட் ஸ்டேஜ் எக்ஸாமினேஷனில் வரோம் அப்படின் போது நம்ம வந்து அதிகமான மதிப்பெண்கள் எடுக்கிறவங்கள தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. சரியா? ரொம்ப காம்படிஷன் அதிகமாக தான் இருக்கும், ஈஸி அப்படின்னு சொல்ல முடியாது. சரியா? கட் ஆஃப் கூடவே இருக்கும், பார்த்துக்கோங்க. 436 வேகன்சிஸா. ஸோ வேறு அதர் ரீஜன் பாருங்கள், மற்ற ரீஜனில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களா இருந்தால் அதில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது. நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெங்களூருக்கு அப்ளை பண்ணலாமா? தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் எந்த ரீஜன் வேணாலும் அப்ளை பண்ணலாம். பட் அங்கே இருக்கக்கூடிய வேகன்சிஸ் இது வந்து யார் வேணாலும் நார்த் சைட்லேருந்து சென்னைக்கும் அப்ளை பண்ணுவாங்க. நம்ம இங்கிருந்து வந்து வேறு ரீஜனுக்கும் அப்ளை பண்ணலாம். ஒரு வேளை அதிகமாக இருக்காங்க வேகன்சிஸ், நம்ம காம்பீட் பண்ணுவோம், நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பண்ணுங்கள். ஓகேவா? இல்லை நம்ம ஊரில் வேலை வேணும், இந்த ஆர்ஆர்பி ரீஜனுக்குள்ளே வரக்கூடியது இந்த டிவிஷனில் வேணும், சேலம் டிவிஷனும் இங்கே இருக்கக்கூடிய மற்ற டிவிஷனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிவிஷன் இருக்கு இல்லையா தமிழ்நாட்டுக்குள்ளே, அந்த டிவிஷனில் போஸ்டிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஆர்ஆர்பி சென்னைக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இதுக்கு என்ன சிலபஸ், உங்களுக்கு வந்து சிலபஸ் என்ன? ஆர்ஆர்பி வெப்சைட்டு ஆர்ஆர்பி சென்னைன்னு போனீங்கன்னா வரும் பாருங்கள். Click here to apply online, அதில் போகலாம். நோட்டிஃபிகேஷன் இங்கே இருக்குது, டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணிக்கலாம். இதில் போனீங்கன்னா கிரியேட் அக்கௌண்ட் அப்ளைன்னு இருக்கு இல்லையா, இதில் போயிட்டு கிரியேட் அக்கௌண்ட் கொடுத்து நீங்கள் கிரியேட் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம். அதே மாதிரி சர்டிஃபிகேட், நான் சொன்ன சர்டிஃபிகேட்டில் வேணும் இல்லையா, பாருங்கள். கேஸ்ட் சர்டிஃபிகேட் எஸ்சி எஸ்டிக்காக இருக்கட்டும், சரிங்களா, ஓபிசி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், ஓகே, இது எல்லாமே இங்கே இருக்குது. நான் கிரிமி லேயருக்கு வரக்கூடிய ஓபிசி சர்டிஃபிகேட். ஸோ இதெல்லாம் இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்ளை பண்ணுறது முன்னாடியே வாங்கி வச்சுக்கிறது நல்லது. இந்த நோட்டிஃபிகேஷன் பாருங்கள், கம்ப்ளீட் நோட்டிஃபிகேஷன் தான். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறது இப்போ இதை தான் உங்களுக்கு வந்து நான் ஷார்ட்டாக வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ பின்னாடி போய் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ஆர்பி ரீஜன் வைஸ் வேகன்சிஸ் வந்து உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. சிலபஸ் என்னென்னு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். சிலபஸ் கொடுத்துருக்காங்களா? என்ன போட்டிருக்காங்க? Mathematics, number system, decimals, fractions, LCM, HCF, ratio, proportion, percentage, mensuration, time and work, time and distance, simple and compound interest, profit loss. இப்போ நம்ம என்ன படிக்கிறோமோ அதுலேருந்து கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவல் இந்த ரயில்வேக்குன்னு ஈஸியாகவும் இருக்கும், கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஸ்டேஜ் போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்த்தோம் அப்படின்னா எந்த லெவலில் கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடச்சிரும். சரிங்களா? ஸோ அல்ஜிப்ரா கொஞ்சம் உங்களுக்கு அடிஷ்னலாக எலிமெண்ட்ரி அல்ஜிப்ரா, ஜாமெண்ட்ரி இது படிப்பீங்க, ட்ரிக்னோமெட்ரி படிக்க மாட்டோம், எலிமெண்ட்ரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எக்ஸட்ரான்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் இருக்க போகுது. ஸோ இதெல்லாம் ஏற்கனவே நீங்கள் tnpsc சிலபஸில் படிச்சது தான். ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்கில் பாருங்கள், analogies, completion of number, alphabetical series, coding, decoding, இதெல்லாம் இப்போ மெயின்ஸ்க்கு நீங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ அந்த மாதிரி statement conclusion, syllogism, Venn diagrams இதெல்லாம். அடுத்து ஜென்ரல் அவேர்னஸ் பாருங்கள், கரண்ட் ஈவெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கா, current events, national international importance, games, sports, art, culture. So இது எல்லாமே வந்து science, general science and life science up to 10th சிபிஎஸ்சிக்கு படிக்கணும் நீங்கள். Okay, history of India, freedom struggle, physical, social, economic geography of India and world, Indian polity and governance, constitution. So இந்த மாதிரி ஜிஎஸ்க்கான போர்ஷனும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ்லேருந்து எல்லாத்தையும் கவர்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் வந்து எல்லாமே நம்ம வந்து படிக்க போகிறோம். ஸோ முக்கியமான கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், சரியா, public sector organisation, so famous personalities எல்லாமே ஜென்ரல் அவேர்னஸ் படிப்போம். ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து TNPSCலேயும் படிக்கக்கூடிய ஒரு போர்ஷன் தான். ஸோ அந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாச்சும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது, உங்களால் கிராக் பண்ண முடியுதுன்னா, ட்ரை பண்ண முடியும்னா இந்த எக்ஸாமுக்கும் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான டெஸ்ட் வந்து நம்மளுடைய ஆப்பில் கொடுக்குறோம். RRB NTPC இது முழுக்க முழுக்க தமிழ் அண்ட் இங்கிலீஷ்லேயே, ரீஜனல் லாங்குவேஜஸ் எந்த லாங்குவேஜஸ் வேணாலும் எழுதலாம். ஸோ RRB NTPCக்கான ஒரு கோர்ஸில் இருக்கும். அதில் வந்து நம்ம தமிழ் மீடியத்துக்கான டெஸ்ட்டு, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பருக்கான ப்ராக்டிஸ் டெஸ்ட்டு, ஸோ இது எல்லாமே இதில் நான் வந்து கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இது சிலபஸ், இது பற்றி தனியாக வேணால் என்ன படிக்கணும், என்ன புக் ரெஃபர் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோஸ் நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வேக்கன்சிஸ் வந்து தெரியணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக பாருங்கள். சரி, அப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ RRB Secunderabad அதில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, 478. ஒவ்வொரு ரீஜன் வைஸ் RRB Ranchi, Patna, இந்த மாதிரி ரீஜன்ஸ் எல்லாம் இருக்கும். மும்பை 827 இருக்குது பாருங்கள், மால்டா 198, அப்புறம் கொல்கத்தா 1382, ஜம்மு ஸ்ரீநகர் 145 இருக்குது, குவஹாத்தி, இந்த மாதிரி ஒவ்வொரு ரீஜன் வைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எது வேணாலும் சூஸ் பண்ணி ஏதாவது ஒரு RRBக்கு அப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதை பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம இன்ஃபார்ம் பண்ணுறோம். ரயில்வே சம்மந்தமான வீடியோஸ், ரயில்வே சம்மந்தமான கண்டென்ட் எல்லாமே நம்ம அதியமான் SSC railway சேனலில் வரும். ஸோ அதில் பார்த்துக்கோங்க. சரியா? அந்த சேனல் லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு வந்து ரெகுலராக கண்டென்ட் கொடுப்பாங்க. ஓகேவா? Thank you.